தேவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையிலையும் இடையில வந்து அதை அப்படியே குழப்பி தன்னுடைய காரியமா செய்யறது பிசாசுனுடைய வேலை. He can counterfeit everything. அவனோட கவுண்டர்ஃபீட் இதுலயும் இருக்கு. என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்பா நான் ரொம்ப மதிக்கிற ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு. அவருடைய மினிஸ்ட்ரி எனக்கு நிறைய உதவியா இருந்திருக்கு, டெலிவிஷன் மினிஸ்ட்ரி. அவர் சொன்னாரு, பணம் பிசாசோட அபிஷேகம் அப்படின்னு சொன்னாரு. மணி is devil's anointing அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படி சொன்னோன்னே எனக்கு அது ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன் இப்படி சொல்றாருன்னு பல நாட்கள் அதை நான் யோசித்து பார்த்திருக்கிறேன். அப்புறம்தான் எனக்கு புரிஞ்சுது, பிசாசு இந்த தி பிளெஸ்ஸிங் எப்படி எல்லாத்தையும் உங்களுக்கு தர முடியுமோ அது மாதிரி பிசாசு மனுஷனுக்கு காட்டுற ஆசை பணம், மனுஷனுக்கு காட்டுற ஆசை பணம். ஏன்னா இன்னைய காலகட்டத்துல பணத்தை வச்சு எதை வேணாலும் வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கைய, ஒரு ஆசையை மனுஷனுக்கு கொடுக்குறான். கையில பணம் இருக்கும்போது நாம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம், என் தேவைக்கு போல மீறி நிறைய இருக்கும்போது எதுக்கு எனக்கு அவர் கொடுக்குறாரு கர்த்தர், நான் என்ஜாய் பண்ணி மற்றவங்களையும் தூக்கி விடணுங்கிறதுக்காகத்தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், எனக்கு ஒரு வீடு பத்தாது, எனக்கு இன்னும் 2 வீடு வேணும், எனக்கு ஒரு கார் பத்தாது, இன்னொரு 10 வேணும். அப்படி இந்த ஆசைகளை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிமென்ஷன், அதுல அந்த ஆசைகள் இருக்கு. யாருமே இதுல விதி விலக்கு இல்லை. என் லெவல்ல எனக்கு ஒரு ஆசை, மற்றவங்க லெவல்ல அவங்களுக்கு ஒரு ஆசை. அப்படியே நம்மளை காட்டி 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 அவன் தி பிளெஸ்ஸிங்க்கு பதிலா மனுஷனுக்கு கொடுக்கிறது த டெவில்ஸ் அனாயிண்டிங், காசு. வாசிங்க 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் முதல் 5 வசனம். மனுஷன் பணப்பிரியருங்கும் போது இன்ஆர்டினேட் அஃபெக்ஷன் ஃபார் மணி. இந்த காலத்துல எல்லா உறவுகளும் பணத்தின் அடிப்படையில தான் இருக்கு. அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது பணத்தின் அடிப்படையில. ஏன் பணம் பெருகும் போது பணத்தை வச்சு எதை வேணாலும் சாதிச்சிடலான்னு, பணத்தை தூக்கி போடுங்க அவன் தன்னால பின்னாடி வருவான்னு சொல்ற அநேகரை நான் பார்த்திருக்கேன். பணம் பெருகும் போது தயவுசெய்து அதை நீங்க செய்யாதீங்க, அது பிசாசு கிட்ட இருந்து வருது.